வாக்காளர்கள் லட்சத்தி எண்பதாயிரம் சுமார் வாக்காளர்கள் வயசுல முப்பத்தி ரெண்டாயிரம் சுமார் வந்து இருக்காங்க எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் சுமார் இருபத்தி அஞ்சாயிரம் பேரு ஒரு ஏழாயிரத்தி வாக்காளர்கள் இருக்காங்க டோட்டலா வந்து நம்ம ஸ்ரீபுரம்பூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு போலிங் ஸ்டேஷன் இருக்கு அதுல வந்து பதற்றமான வாக்குச்சாவடிகள் என்று சொல்லிட்டு நாங்க வந்து கணக்கெடுத்து முன்னூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் இப்போ டோட்டலா வந்து வாக்காளர்கள் வந்து முப்பத்தி ஒரு வாக்காளர்கள் இருக்காங்க திருப்பரப்புறம் திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் அதுல வந்து முப்பது பேர் வந்து மேல் கேண்டிடேட் அண்ட் ஒருத்தங்க மட்டும் வந்து ஃபிமேல் கேண்டிடேட் இப்போது இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு பேர் வந்து இந்த தேர்தல் பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க இந்த நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் சி விஜில் ஆப் மூலமாக எங்களுக்கு வந்து இப்போது வரைக்கும் ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்திருந்திருக்கு அண்ட் வந்து கண்ட்ரோல் ரூமில் ஒரு நாற்பத்தி ஏழு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்திருக்கு அதாவது டோட்டலாக வந்து ஒரு இரநூத்தி ஐந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இது வரைக்கும் வந்து வந்திருக்கு அந்த இருநூத்தி ஐந்து கம்ப்ளைண்ட்டுமே வந்து ஃபுல்லாக வந்து நாங்கள் அட்ரஸ் பண்ணிட்டோம் ஸோ எதுவுமே வந்து பெண்டிங்காயிரல இப்போ சீஜர் ரிப்போர்ட்ஸ் அதாவது தேர்தல் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆக மொத்தம் வந்து ஒரு நாலு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் சீஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள் வெவ்வேறு இடங்களில் அண்ட் வந்து கோல்டு பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து கேஜி வந்து சீஸ் பண்ணியிருக்கோம் அண்டு அதுக்கப்புறம் வந்து ஐடி ப்ராசஸ்லாம் வந்து பண்ணி அப்புறம் வந்து அவங்க நடைமுறைப்படி வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் இப்போ ப்ரீவியஸ் எலெக்ஷன் போலிங் பர்சன்டேஜ் அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனில் ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி ஆறு புள்ளி இருபத்தி ஒரு சதவீதம் வந்து ஓட்டு சதவீதம் வந்து இங்கே இருந்திருக்கு இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இ அறுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதம் வந்து ஓட்டிங் பர்சன்டேஜ் இருந்திருக்கு இப்போ மீடியா பாஸ் வந்து இந்த அதாவது இந்த கவுண்டிங் சென்டர் அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்காக இஷ்யூ பண்ணியிருக்கோம் நைன்டி செவன் மீடியா பாஸ் வந்து நாங்கள் இஷ்யூ பண்ணியிருக்கோம் இந்த இவிஎம்ஸ் வந்து டோட்டலாக நாங்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தொகுதியில் வந்து பயன்படுத்தக்கூடியது வந்து பேலட் யூனிட்ஸ் ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டூ டோட்டலாக வந்து பேலட் யூனிட்ஸு கண்ட்ரோல் யூனிட்ஸ் வந்து நாங்க பயன்படுத்த போறது டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அண்ட் அப்புறம் நாங்க பயன்படுத்தக்கூடியது மூவாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு டோட்டலா வந்து பெல் இன்ஜினியர்ஸ் அதாவது இந்த தயாரிக்கிற மெஷின்ஸ் அப்புறம் இந்த தயாரிக்கிற இன்ஜினியர்ஸ் வந்து டோட்டலா பன்னிரெண்டு பேர் வந்து இருக்காங்க இந்த தொகுதியில எங்கயாவது ஏதாவது இஷ்யூ இருந்ததுன்னா உடனே வந்து இவங்க சார்ட் அவுட் பண்ணிருவாங்க இந்த வெப்காஸ்டிங் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு பூத்தில் அதாவது அது மொத்தம் வந்து ஒரு அறுபத்தி ஐந்து சதவீதம் பூத்ல வந்து இந்த வெப்காஸ்டிங் வந்து நாங்கள் வந்து செயல்பட செயல்முறைப்படுத்தியிருக்கோம் ஸோ நாங்கள் கண்டினியூஸாக வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம் அந்த எலெக்ஷன் பற்றி டோட்டலாக வந்து வாக்காளர்கள் வந்து பதிமூன்று ஆவணங்கள் பயன்படுத்தி ஓட்டு வந்து செலுத்தலாம் முதல்ல வந்து வாக்காளர் அடையாள அட்டை எபிக் கார்டு அதை அது மூலமா வந்து செலுத்தலாம் ரெண்டாவது ஆதார் அட்டை மூன்றாவது மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்ட பணி அட்டை நிறையா அட்டை மூலமாகவும் வந்து வாக்கு செலுத்தலாம் நாலாவதாக வந்து வங்கி புகைப்படத்திற்குரிய அடையாள அட்டை அப்புறம் மருத்துவ காப்பீடு ஸ்மார்ட் கார்டு ஓட்டுநர் உரிமம் வரும் வருமான வரி பேன் கார்டு தேசிய மக்கள் தொகை பதிவேடுக்கில் வழங்கப்படும் ஸ்மார்ட் கார்டு பாஸ்போர்ட் பென்ஷன் டாக்குமெண்ட் சர்வீஸ் ஐடிஸ் அஃபிஷியல் ஐடி ஒரு யூனிக் டிசபிலிட்டி ஐடி கார்டு அது மொத்தம் வந்து பதிமூணு ஐடி டாக்குமெண்ட்ஸ் மூலமா வந்து வாக்காளர்கள் வந்து ஓட்டு சுழிக்கலாம் ஸோ இது எல்லாமே வந்து பல அரேஞ்ச்மெண்ட்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம் இடத்துலையுமே வந்து சிறப்பாக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம் இப்போ வந்து எல்லா வாக்குச்சாவடிகளுக்கும் வந்து இந்த மெஷின்ஸ் எல்லாத்தையுமே அணிஞ்சிட்டு இருக்கோம் பணியாளர்கள் வந்து இந்த பணியில் வந்து தீவிரமாக ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டுள்ளார்கள் அனைத்து ஸ்ரீபுரங்கு நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் அனைத்து பூத்துக்குமே வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் அனுப்பிச்சிடுவோம் எல்லா பூத்துலையுமே வந்து எல்லா அஷ்யூர்ட் மினிமம் ஃபெசிலிட்டிஸ் அதாவது இந்த கழிப்பறை வசதிகள் மற்றும் வந்து ஃபேன் லைட் எல்லாமே வந்து கரெக்டான முறையில் வந்து பராமரிக்கப்பட்டு இருக்கின்றது இப்போது இன்றைக்கு வந்து போலிங் பர்சனல் அந்த ஒவ்வொரு வாக்குச்சாவடிகள் அலுவலர்களும் வந்து ஆர்டர்ஸ் கொடுத்து ஒவ்வொரு பூத்துக்கும் வந்து ரீச் பண்ண நாங்கள் சொல்லியிருக்கோம் கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணியிருக்கோம் எல்லா அரேஞ்சுமே வந்து கரெக்டாக இருக்குது நாளைக்கு சிறப்பான முறையில் ஏழு மணிக்கு வந்து ஓட்டிங் ஆரம்பிக்கும் எல்லாருமே நான் இப்ப சொன்ன அந்த பதிமூணு டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் பயன்படுத்தி வாக்காளர்கள் அனைவருமே நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் வாக்களிக்க வேண்டும் நீங்க அதிக பிரச்சாரம் பண்ணிருந்தீங்க பண்ணிருக்கீங்க ஆனா இந்த பூத் கொடுக்க வேண்டிய அந்த பூத் பெரும்பான்மையாக போய் சேரணும் குற்றச்சாட்டு அதாவது இன்றைக்கு காலையில கூட வந்து சில இடங்கள்ல பூத் வந்து ஒன்றிய இடங்கள்ல வந்து சொல்லி சொல்லிருந்தாங்க அதை வந்து உடனே அலுவலர்கள் வந்து அனுப்பிச்சு அந்த ஏரியாவில் பூச்சில் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றது வந்து பணியை வந்து நாங்க உடனே பண்ண சொல்லிட்டோம் சோ வேறு சில இடங்கள்லயே வந்து இப்ப நேற்றைக்கே முந்தா அதெல்லாம் அங்கெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்திருக்கோம் சோ மேக்ஸிமம் வந்து இப்ப டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம் வேற ஒரு சில இடங்களில் இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தினா உடனே வந்து நாங்க அனுப்பிச்சு நாங்க வந்து சொல்லுவோம் வாக்குப்பதிவு முறையாக நம்ம வந்து பதவி கொடுத்துருக்குமா ஏன்னா கடந்த எலெக்ஷன்லாம் வந்து அந்த அதிகாரிகளுக்கு அதை ஆப்ரேட் பண்றதுக்கான எந்த இதுவும் தெரிய மாட்டேங்குது இல்ல இந்த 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 தடவை வந்து சிறப்பான முறையில வந்து நாங்க ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் மூணு ட்ரைனிங் கிளாஸ் வந்து நாங்க நடத்திருக்கோம் அண்ட் வெவ்வேறு கட்டங்கள்ல மூன்று வாரத்துக்கு முன்னாடி இந்த ட்ரைனிங் கிளாஸ் எல்லாம் ஆரம்பிச்சு சிறப்பான முறையில வீடியோ எல்லாம் தயாரிச்சு எப்படி வந்து மிஷின் ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா செயல்முறை விளக்கமே வந்து நாங்க கொடுத்துருக்கோம் இந்த வந்து கண்டிப்பா எந்த இடத்துல பதற்றமான வாக்குச்சாவடிகள் வந்து ஸ்ரீபெருமன் தொகுதி பொறுத்த வரைக்கும் ஏழு அந்த எல்லா தொகுதி இந்த எல்லா பதற்றமான வாக்குச்சாவடிகளும் வெப்காஸ்டிங் வசதி வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்புறம் வந்து சிஏபிஎஃப் அதாவது மத்திய ரிசர்வ் படையினர் வந்து இந்த எல்லா ஏரியாஸ்லயுமே வந்து ஸ்டேஷன் பண்ணிருக்கோம் சோ இவங்களும் வந்து தீவிரமா வந்து இந்த வாக்குச்சாவடிகள் வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க போலீஸ் காவல்துறையும் வந்து இந்த எல்லா எல்லா வாக்குச்சாவடிகளும் வந்து இருக்கும் அவங்களும் வந்து தீவிரமா பார்த்துட்டு இருக்காங்க மத்திய ரிசர்வ் படை வந்து ரூல்ஸ் படி இந்த பதற்றமான வாக்குச்சாவடிகள்ல வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இந்த எல்லா பதற்றமான வாக்குச்சாவடிகளும் மத்திய ரிசர்வ் படை வந்து நாங்க இப்போ தேர்தலில் வந்து வேற ஏதாவது ஏதாவது இப்ப அதாவது நேற்றுக்கு ஆறு மணிக்கு வந்து இந்த பிரச்சாரம் எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு சோ அதற்கு மேல பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து நாங்க எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அதுபடி வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் வந்து நம்ம தலைமை தேர்தல் அதிகாரியும் வந்து பல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சில ரூல்ஸ் எல்லாம் வந்து இருக்கு அதுபடி நான் வந்து நாங்க கட்சியினருக்கும் வந்து மீட்டிங் போட்டு என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம் அதுபடி வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க மாலை நேரங்கள்ல அதிக அளவு அளவுக்கு வாய்ப்பு அந்த டைம் முடியறதுக்குள்ள வரதுக்கும் நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் என்ன பண்ண முடியும் அதிக கூட்டம் மாதிரி எதிர்பார்க்கலாம் வெயில் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால தான் வந்து பல இடங்கள்ல அந்த உள்ளாட்சி மூலமா அந்த சாமியானா மற்றும் வந்து ட்ரிங்கிங் வாட்டர் வசதி குடிநீர் வசதி அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து அசிஸ்ட் பண்றதுக்கு வாலண்டியர்ஸ் அப்புறம் வந்து ஃபேன் வசதி எல்லாமே எல்லா இடத்துலயும் வந்து சிறப்பா வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கோம் எங்களுக்கு நாங்க ஏற்கனவே வந்து கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியா இருக்கும் அதனால வந்து அதனால வந்து வாக்கு பதிவும் எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கிறான்னு சொல்லிட்டு நாங்க பிளான் பண்ணணும் எல்லா இடத்துலையுமே அந்த வசதி ஏற்படுத்திருக்கோம்

தேர்தல் அதிகாரியா வந்து கண்டிப்பா எல்லாருமே நூறு சதவீதம் வாக்கு போடணும்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன் பல இடங்கள்ல வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியெல்லாம் வந்து நட்டு இங்க சென்னை சுற்றி அப்புறம் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் முழுக்க இந்த பணியை பொறுத்த வரைக்கும் வந்து சுமார் பன்னிரெண்டாயிரம் பேர் நான் சொன்ன மாதிரி வந்து பல பேர் வந்து வேலை செஞ்சு பல கட்டங்கள்ல வந்து வேலை செஞ்சு இந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காங்க அதனால வந்து இது ஒரு பெரிய பணி இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஜனநாயக கடமை எல்லாருமே வந்து கண்டிப்பா வாட்டு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்